الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين أخرجوا من ديارهم بغير حق إلا أن يقولوا ربنا الله ولولا دفع الله الناس بعضهم ببعض لهدمت صوامع وبيع وصلوات ومساجد يذكر فيها اسم الله كثيرا. وقال رسول الله محمد مصطفى صلى الله عليه وسلم: القيس من دان نفسه وعمل بما بعد الموت، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த உம்மத்தே முஹம்மதியாவை அனுப்புவதற்கு முன்னால் ஒரு சில மக்களை அல்லாஹ் இந்த நபிக்கு சஹாபாக்களாக தோழர்களாக தேர்வு செய்தான். அந்த நபித்தோழர்களினுடைய தன்மையை பற்றி குர்ஆனில் பல்வேறு இடங்களிலும் ஹதீஸ் தொகுப்பாளர்களும் வரலாற்று ஆசிரியர்களும் எழுதி காட்டுகிறார்கள். அந்த மக்கள் இஸ்லாம் வருவதற்கு முன்னதாக எப்படி இருந்தார்கள்? ஒரு அரசன் அந்த மக்களின் மீது ஆட்சி செய்வதற்கு பயப்பட்டான். விலங்கினங்கள் உட்பட அந்த பக்கம் நடமாடுவதை வெறுத்தன.
மனிதர்களை கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய பக்குவம் உடையவர்களாய் இஸ்லாம் வருவதற்கு முன்னால் இந்த நபித்தோழர்கள் இருந்தார்கள். கடின குணம் படைத்தவர்களாய், மது போதைக்கு அடிமையானவர்களாய், மாது பெண்களின் மீது இயற்கையாக கடுமையாக மோகம் கொண்டவர்களாய், சூதாட்டம் உடையவர்களாய், பெண் குழந்தைகளை புதைக்கும் தன்மையுடையவர்களாய் இந்த சஹாபாக்கள் இருந்தார்கள். அரபு தீபகற்பம் திகழ்ந்தது. உள்ளத்திலே கடுகளவேனும் இரக்கம் இல்லாதவர்களாய் அவர்கள் தெரிந்தார்கள். இன்னும் ஒரு வார்த்தைக்கு மேல் இப்படி சொல்லலாம், அவர்கள் நரகத்தினுடைய விளிம்பினிலிருந்து இருந்தார்கள். குர்ஆனில் அல்லாஹ் இந்த நிலைமையை பற்றி பதிவு செய்கிறான். வஅ்தஸிமூ பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகூ இத் குன்தும் அஅதாஅன். அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி இருந்தீர்கள் தெரியுமா? ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், நீங்கள் உங்களுக்கு மத்தியில் அடித்துக் கொள்ளக்கூடிய கடுமையான விரோதம் பாராட்டுபவர்களாய் நீங்கள் இருந்தீர்கள். இஸ்லாத்தை கொண்டுதானே அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தை இணைத்து வைத்தான். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், வகுன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார், நீங்கள் நரகத்தினுடைய விளிம்பில் இருந்தீர்கள். ஃபஅன்கதகும் மின்ஹா, அல்லாஹ் இந்த இஸ்லாத்தை கொண்டு உங்களை பாதுகாக்கவில்லையா? அப்ப மனிதர்களை வெறுக்கும் குணமுடையவர்களாய், கடுமையான குணமுடையவர்களாய் அவர்கள் இஸ்லாம் வருவதற்கு முன்னால் திகழ்ந்தார்கள் என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறார். அப்படிப்பட்ட கடுமையான குணம் படைத்த நபித்தோழர்கள், அப்படிப்பட்ட கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையான நபித்தோழர்கள், பிறகு அல்லாஹ் இவர்களை எப்படி மாற்றினான் என்று சொன்னால், அந்த சஹாபியின் பெயரை சொல்லிவிட்டால் நாம் எல்லாம் சொல்லுகின்றோம் ரதியல்லாஹு அன் வரது அன், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக, இவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொள்ளட்டும் என்ற துஆவை செய்கொண்டுகிறோமே, இந்த துஆவிற்கு சொந்தக்காரர்களாய் அவர்கள் மாறிப்போனார்கள். மனிதர்களில் புனிதர்களாக மாறினார்கள். எந்த ஒரு சஹாபியை சொல்லியும் அவர்களை திட்ட ஆரம்பித்தால் விளக்க உரையில் மார்க்க சட்ட வல்லுநர்களுடைய கருத்து என்ன தெரியுமா? அவர் ஒரு வழிகேடர், சஹாபாக்களை திட்டுபவர் ஒரு வழிகேடர் என்று சொன்னால் எந்த அளவிற்கு இவர்கள் மனிதர்களில் புனிதர்களாக மாறி போனார்கள். எப்படி இவ்வளவு பெரிய உயர்வு! ஒரு இடத்தில் நபி அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், அல்லாஹ் அல்லாஹ் ஃபி அஸ்ஹாபிஹி, எனது தோழர்களுடைய விஷயத்தில் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். லா தத்தஹிதூஹும் மின் பஅதி, நான் மௌத்தானதற்கு பிறகு இவர்களை நீங்கள் கேலி சித்திரமாக பேசும் பொருளாக ஆக்கி விடாதீர்கள். ஃபமன் அஹப்பஹும், யார் ஒருவர் இந்த சஹாபாக்களை நேசிக்கிறாரோ, ஃபபிஹுப்பி அஹப்பஹும், நானும் அவர்களை நேசிக்கிறேன். யார் ஒருவர் எனது தோழர்களை கோபம் கொள்ளுகிறாரோ நானும் அவர்களை கோபம் கொள்ளுகிறேன் என்று நபி அவர்கள் இந்த தோழர்களை பார்த்து சொல்லுகிறார்களே. ஒரு நேரத்தில் மனித மிருகமாக வாங்கி வாழ்ந்து கொண்டிருந்த இந்த நபித்தோழர்களுக்கு பெருமானாரினுடைய சான்றிதழ் இதுதான், அவர்களை நான் நேசிக்கிறேன், இவர்களை யார் நேசிக்கிறாரோ அவர்களை நான் நேசிக்கிறேன் என்கிறார்களே. இன்னொரு இடத்தில் நபி அவர்கள் இப்படியும் சொல்லுவார்கள், அஸ்ஹாபி கன்னுஜூம், எனது தோழர்கள் வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரத்தை போல, யார் ஒருவர் அவர்களை பின்பற்றுகிறாரோ அவர் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவார் என்று சொல்லி காட்டுகிறார்கள். எனவே நாம் யோசிக்கிறோம், சஹாபாக்கள் இந்த அளவிற்கு உயர்வுக்கு வந்ததற்குரிய காரணம் என்ன? அல்லாஹ் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் சொல்லி காட்டுவான். அவர்கள் இந்த அளவிற்கு உயர்ந்ததற்குரிய காரணம் இந்த கலிமாவினுடைய உழைப்பு. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அவர்கள் சொன்னது மாத்திரமல்ல, அவர்கள் தன் வாழ்க்கையில் எடுத்து அமல் செய்வதற்கு ஆர்வத்தோடு இருந்தார்கள். அர்ப்பணிக்கக்கூடிய மனம், எதை எடுத்தாலும் அர்ப்பணிக்கும் தன்மை உடையவர்களாய் இந்த நபித்தோழர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். உம்மத்தினுடைய கவலை, சமுதாயத்தினுடைய கவலை, பேராசை, இந்த எல்லா காரணத்திற்காக வேண்டியும் அல்லாஹ் இவர்களை மனிதர்களில் புனிதர்களாக மாற்றினான். யாருடைய உள்ளத்தில் சமுதாயத்தினுடைய தேட்டம் இருக்கிறதோ, யாருடைய உள்ளத்தில் சமுதாயத்தினுடைய கவலை இருக்கிறதோ, இந்த உள்ளத்தை கொண்டு அல்லாஹ் பல்வேறு சேவைகளுக்கு காரணமாக வைக்கிறான். இப்படியல்ல, ஒரு முஸ்லிம் என்பவன் சமுதாயத்தின் தேட்டமுடையவனாக இருக்க வேண்டுமே தவிர எனது குடும்பம், எனது பிள்ளை, எனது வீடு என்று அவன் ஒரு வட்டத்திற்குள் சுருங்கிவிடக் கூடாது. எந்த உள்ளத்தில் உம்மத்தினுடைய சமுதாயத்தினுடைய இழிநிலையை பார்த்து எந்த உள்ளம் அழுகிறதோ, இந்த உள்ளத்தை பல்வேறு சேவைகளுக்கு அல்லாஹ் காரணமாக்கி வைக்கிறான். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சமயம் மதீனா நகரத்தில் ஒரு பெரிய விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். எல்லாரும் விருந்துக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய கோடீஸ்வரர் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப்.
பெரிய விருந்திற்கு ஏற்பாடு செய்து முழு மதீனா நகரத்திற்கும் அவர் விருந்துக்கு அழைப்பை கொடுத்திருந்தார். எல்லா சஹாபாக்களும் விருந்துக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். பெருமானாரும் அந்த இடத்தில் விருந்துக்கு சென்று கொண்டிருக்க ஒரு தோழர் மஸ்ஜிதில் உட்கார்ந்திருப்பதை ரசூலுல்லாஹ் பார்க்கிறார்கள். அழுது கொண்டிருக்கிறார். பெருமானார் அவருக்கு அருகில் சென்று கேட்கிறார்கள், எல்லோரும் விருந்துக்கு சென்று கொண்டிருக்கிறார்களே, அப்துல் ரஹ்மான் கொடுக்கக்கூடிய விருந்திற்கு நீங்கள் செல்லவில்லையா என்று அந்த தோழரை பார்த்து பெருமானார் கேட்க அவர் சொன்னார், ஒரே ஒரு விஷயத்தை சொன்னார், யார் ரசூலல்லாஹ், நான் இந்த காரணத்திற்காக வேண்டி அழுது கொண்டிருக்கிறேன். நீங்கள் எங்களிடத்தில் வந்தீர்கள், மார்க்கத்தை சொன்னீர்கள், அல்லாஹ் ஒருவன் என்று சொன்னீர்கள், நாங்கள் நேரான பாதையில் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு முன்னால் விட்டு மரணித்து மரணித்து விட்ட எங்களுடைய பெற்றோர்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளாமலே இந்த உலகத்தை விட்டும் சென்று விட்டார்களே யா ரசூலல்லாஹ், அவர்கள் நரகத்திற்கு சென்று விட்டார்களே யா ரசூலல்லாஹ், அதை நினைத்து நான் அழுது கொண்டிருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன சஹாபாவினுடைய வார்த்தையை கேட்டு பெருமானார் சொன்னார்கள், அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி இந்த மதீனா நகரத்தினுடைய முழுவதும் விருந்தளித்தார்களோ அதை விட கொஞ்ச நேரம் இந்த சிந்தனை செய்தீர்கள் அல்லவா, இது அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்தது என்று சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் எந்த உள்ளத்தில் சமுதாயத்தினுடைய சிந்தனை வருகிறதோ, எந்த உள்ளத்தில் சமுதாயத்தை பற்றிய அக்கறை வருகிறதோ, அந்த உள்ளத்தை அல்லாஹ் மிகப்பெரிய சேவைக்குரிய காரணமாக மாற்றி விடுகிறான். சிறிது நேரத்து சிந்தனை, சிறிது கவலை அந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய ஹிதாயத்திற்கு காரணமாக அல்லாஹ் வைக்கிறான். அப்போ ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடியவன் குறுகிய வட்டத்திற்குள் இருந்து விடக்கூடாது. நான், எனது குடும்பம், எனது வியாபாரம், எனது சொந்தங்கள் மட்டுமல்ல, முழு உலகத்திற்கும் அவன் ஒரு காரணமாக, முழு உலகத்தில் ஏற்படக்கூடிய அநியாயங்களை பார்த்து அவனுடைய உள்ளம் பதைபதைக்கக்கூடியவனாக, அல்லாஹ்விடத்தில் குறைந்தபட்சம் கையேந்தக்கூடியவனாக எந்த ஒரு இஸ்லாம் முஸ்லிம் இருக்கிறாரோ, இவரை கொண்டு அல்லாஹ் மிகப்பெரிய தீனுடைய சேவைக்கு காரணமாக அல்லாஹ் வைக்கிறான். இன்றைக்கு பார்க்கிறோமா இல்லையா? முழு உலகத்திற்கும் அல்லாஹ்வினுடைய பாதையில் ஜமாத்துக்கள் சென்று கொண்டே இருக்கிறது. ஜமாத்துக்கள் செல்லாத எந்த ஒரு நாடுகளும் கிடையாது. அந்த ஜமாத்தினுடைய அல்லாஹ்வினுடைய பாதையில் இன்றைக்கு எல்லோரும் சென்று கொண்டிருக்கிறார்கள். பல நபர்கள் தன்னுடைய குடியை விட்டிருக்கிறார்கள், தன்னுடைய மது பழக்கத்தை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். இவ்வளவு காலம் நாம் மடமையில் இருந்திருக்கிறோமே, இன்னும் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கவில்லையே என்று ஏங்கி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல நபர்கள் மனம் திருந்தி மஸ்ஜிதினோடு தொடர்புடையவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்களே. இப்படிப்பட்ட இந்த தாவத்தினுடைய வேலையின் ஆரம்பம் எங்கிருந்து வந்தது? மௌலானா இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சாதாரணமான ஒரு சாதாரணமான ஒரு நபர், படிக்கும் காலத்தில் கூட ஒரு அளவிற்கு திறமையுள்ள மாணவர் பேசும் பொழுது திக்கி திக்கி பேசுவாராம். ஆனால் இன்றைக்கு முழு உலகத்திற்கும் அவரை கொண்டு ஹிதாயத்திற்கு காரணமாக மக்கள் சாறை சாறையாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜமாத்தினுடைய வேளையில் அதனுடைய ஸ்தாபகர் மௌலானா இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலை அவருடைய உள்ளத்தில் கொஞ்சம் கவலை பிறந்தது. கொஞ்சம் கவலை பிறந்தது, சமுதாயத்தை பற்றிய அக்கறை பிறந்தது. ஏங்கி தவித்தார். மக்கள் எல்லாம் இஸ்லாமியருடைய பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் கோயில்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்களே, கோயில்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு இஸ்லாமிய கொள்கை என்றால் என்ன, முஹம்மதினுடைய சுன்னத்துக்கள் தெரியவில்லையே என்று அழ ஆரம்பித்தார். பெருமானார் அவருக்கு கனவில் சொன்னார்கள், நீங்கள் ஹஜ்ஜுக்கு வாருங்கள். நேராக உம்ராவிற்கு சென்று ஹஜ்ஜையும் முடித்தார், உம்ராவையும் முடித்தார். அப்பொழுது அவர் அயர்ந்து தூங்கினார். பெருமானார் இப்பொழுதும் சொன்னார்கள், உங்களை கொண்டு அல்லாஹ் வேலை வாங்குவான் என்று சொன்னார்கள். இதை பார்த்தவுடன் பதபதைத்து போனார். அழுது கொண்டே இருந்த மௌலானா இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலை ஊருக்கு வந்து தனது ஆசிரியரிடத்தில் பெருமானார் சொன்ன வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். நான் என்ன செய்ய வேண்டும் என்று புரியவில்லை. அவருடைய உஸ்தாத் சொன்ன விஷயம் இதுதான். ரசூலுல்லாஹ் கனவில் சொன்ன விஷயம் என்ன? அல்லாஹ் உங்களை கொண்டு வேலை வாங்குவான் என்று தான் சொன்னார்களே தவிர நீங்கள் வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களிடத்திலிருந்து அல்லாஹ் வேலையை வாங்குவான். எந்த ஒரு உம்மத்திடத்தில், எந்த ஒரு உள்ளத்தில் சமுதாயத்தை பற்றிய கவலை வருகிறதோ, சமுதாயத்தை பற்றிய அக்கறை வருகிறதோ, அந்த உள்ளத்தை கொண்டு அல்லாஹ் வேலை வாங்குவான், வேலை வாங்குவான். ஒரு மூன்று நாள் ஜமாத்திற்கு ஒரு நபரை அழைத்து செல்லப்படுகிறது. அவர் சொல்லிட்டாரு, நான் இந்த ஏரியாவினுடைய மிகப்பெரிய கலெக்டர், எனக்கெல்லாம் நேரமெல்லாம் கிடையாது. அப்பொழுது இருந்த மௌலானா இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலை அந்த நபரை அழைக்கிறார்கள். எங்களோடு நீங்கள் மூன்று நாள் மட்டும் அல்லாஹ்வினுடைய பாதையில் வாருங்கள், தாலீமுடைய மஜ்லிஸில் உட்காருங்கள், குர்ஆன் ஹதீஸ் படிக்கப்படுவதை காது தாழ்த்தி கேளுங்கள், அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தை மாற்றுவான் என்று சொன்னார்கள். நான் ரொம்ப பிஸி என்று சொன்னார். மீண்டும் சொல்லுகிறார்கள், நான் ரொம்ப பிஸி என்று சொன்னார். மூன்றாவதாக வலி வற்புறுத்தவே அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் வந்து விட்டார். மூன்று நாட்கள் கழிகிறது. தஹஜ்ஜத்தினுடைய பாபந்தியோடு இருக்கிறார். மிஸ்வாக் செய்ய ஆரம்பித்தார், சுன்னத்துக்களை தொழ ஆரம்பித்தார். ஊருக்கு மறுபடியும் வருகிறார். வந்து தன்னுடைய சகா சகாக்களிடத்தில் சொல்லுகிறார், மிகப்பெரிய கவலை என்ன தெரியுமா?
நான் மஸ்ஜிதில் மூன்று நாட்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறேன். ஒருவர் பள்ளியின் வாசலில் நிற்கிறார், பாங்கு சப்தம் அவருடைய காதில் விழுகிறது, ஆனால் மஸ்ஜிதிற்குள் வராமலேயே போய்விட்டாரே, இது எனக்கு மிகப்பெரிய கவலையாக இருக்கிறது என்று சொல்லும் பொழுது மௌலானா இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது, உலகத்தினுடைய இவ்வளவு தேவைகள் இருக்கிறது என்று சொன்னீர்களே, இதைவிட அல்லாஹ்வினுடைய கண்ணோட்டத்தில் அல்லாஹ்வினுடைய பாதையில் இந்த கவலை மிகப்பெரிய கவலையாக இருக்கிறது. ஒருவர் மஸ்ஜிதிற்குள் வரவா பாக்கியம் இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறார் என்று கவலைப்பட்டார் அல்லவா, இந்த கவலையை அல்லாஹ் கபூல் செய்கிறான் என்று சொல்லுகிறார்களே. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உள்ளத்தில் அல்லாஹ்வை பற்றிய சிந்தனையும் எந்த உள்ளத்தில் சமுதாயத்தை பற்றிய அக்கறையும் இருக்கிறதோ அந்த உள்ளத்தை கொண்டு தீனுக்குரிய பல்வேறு சேவைகளுக்கு காரணமாக அந்த உள்ளத்தை வைக்கிறான். பல நபர்கள் அவருடைய பேச்சை கேட்டு தீனின் பக்கம் சாறை சாறையாய் வரக்கூடியவர்களாக மாறுவார்கள். எந்த உள்ளத்தில் சமுதாயத்தை பற்றிய அக்கறை வருகிறதோ அதை கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சில சோதனைகளையும் தருவான். அந்த சோதனைகளில் பொறுமை கொள்ளும் பொழுது நிச்சயம் உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜெயசீலர்களாய், உலகத்தினுடைய மற்றும் மறுமையினுடைய அல்லாஹ்வின் நேசர்களாக அவர்கள் மாறிவிடுகிறார்கள். சின்ன சின்ன சோதனைகள் அழிந்துவிடக்கூடிய இந்த உலகத்தில் சோதனை இல்லாத எந்த ஒரு மனிதனும் கிடையாது. சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ்வினுடைய பாதையில் சென்ற சஹாபாக்களுடைய சரித்திரங்களை நீங்கள் எடுத்து பாருங்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுவதற்கு முன்னால் கருப்பு நிற அடிமை, தடித்த உதடு, பார்ப்பதற்கு விகாரமான தோற்றம், கருமையான நிறம், முழு மக்களும் அவரை விட்டும் ஒதுக்கிக் கொள்ளக்கூடிய உடல் முழுவதும் துர்வாடை. எப்பொழுது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒரே கலிமாவை ஏற்றார்களோ அவர்களுக்கு கடுமையான சோதனை உள்ளாக்கப்பட்டார்கள். சிறார்களை வைத்து அவர் மதீனா நகரத்தினுடைய வீதிகளில் கற்களை கொண்டு எரியப்படுகிறது, சுடு மணலில் படுக்க வைக்கப்படுகிறது, பாறைகளை அவர் மீது உருட்டப்படுகிறது. எல்லா கஷ்டத்திலேயும் அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அஹது அஹது, இறைவன் ஒருவன், இறைவன் ஒருவன் என்ற ஒரு வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இந்த சின்ன கஷ்டத்தை அல்லாஹ் எப்படி மாற்றினான் தெரியுமா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது இஸ்லாத்தை ஏற்ற அந்த பிலாலுக்கு பொறுப்பை கொடுத்தார்கள், நீங்கள் பாங்கு சொல்லக்கூடிய பொறுப்பு உங்களுக்கானது. யார் யாரெல்லாம் மக்காவை முன்னோக்கி தொழுது கொண்டிருக்கிறோமோ அந்த காபாவினுடைய மேல் ஏறிக்கொண்டு பாங்கு சொல்லக்கூடிய பொறுப்பை ஹஸரத் பிலாலுக்கு பெருமானார் கொடுத்தார்களே.
ஒரு நேரத்தில் பிலாலினுடைய சிறப்பை இப்படி சொல்லுவார்கள் ரசூலுல்லாஹ், நாளை மறுமையில் நாளை மறுமையில் என்னை விட முந்திக் கொண்டு சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு நபர் இருக்கிறார் என்று சொன்னால் அது பிலால் என்றார்களே. உலகத்தில் சின்ன சின்ன கஷ்டங்களையும் உலகத்தில் சின்ன சின்ன சோதனைகளையும் பொறுத்து கொள்ளும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மிகப்பெரிய வெகுமதியை இந்த உலகத்திலேயும் தந்து விடுகிறான், நாளை மறுமையிலேயும் அவர்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அழுது விட்டாராம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு முன்னால் நான் சொர்க்கம் செல்லுவேனா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், அது வேறு ஒன்றும் இல்லையா பிலால், நான் ஒட்டகத்தின் மீது ஏறி அமர்ந்திருப்பேன், ஒட்டகத்தினுடைய கடிவாளத்தை நீ பிடித்திருப்பாய், நீ உள்ளே சென்றால் தானே நான் சொர்க்கத்திற்குள்ளே நுழைய முடியும் என்று சொல்லி காட்டுவார்களே. யோசித்து பார்க்கிறோம், ஒரு முஸ்லிம் கலிமாவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த கலிமாவின் வாழ்க்கையை தன் வாழ்க்கையால் ஆக்கும் பொழுது, அந்த கலிமாவிற்காக வேண்டி உழைப்பை செய்யும் பொழுது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சிறு சிறு சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். அந்த சோதனையில் பொறுமை காப்பானேயானால், அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு விடுவானேயானால், நிச்சயம் அல்லாஹ் இந்த உலகத்திலேயும் நிம்மதியை வைத்திருக்கிறான், நாளை மறுமையிலேயும் அவருக்கு மிகப்பெரிய சிறப்பு காத்து கொண்டிருக்கிறது. சஹாபாக்களுடைய வாழ்க்கை எப்படித்தான், ஆரம்பத்தில் ஒன்றும் இல்லாமல் இருந்தார்கள். பிற்காலத்தில் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி மாறிப்போனது? ரோம் பாரசீக மன்னர்கள் எல்லாம் ரோம் பாரசீக மன்னர்கள் எல்லாம் அரபு சஹாபாக்களுடைய பெயரை கேட்டால் எழுந்து நின்று அவர்களுக்கு கண்ணியம் செய்யக்கூடிய மிகப்பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் கொடுக்க ஆரம்பித்து விட்டானே. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுவதற்கு முன்னால் அவருடைய நிலைமை எப்படி இருந்தது? உணவுக்கு கூட சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் வீதிகளில் கிடந்த அபூ ஹுரைரா மயங்கி கிடப்பாராம். பசி, உடல் முழுவதும் தோய்வான நிலை, பசியினால் குடல்கள் ஒட்டிய நிலையில் வீதியின் ஓரத்தில் கிடந்த அபூ ஹுரைரா ஒரு காலத்தில் மயங்கி கிடப்பவருக்கு நிவாரணம் என்ன தெரியுமா? கழுத்துக்களில் மிதித்தால் தான் அந்த பைத்தியமும் மயக்கமும் தெளியும் என்று நினைத்த அரபு மக்கள் அபூ ஹுரைராவுக்கு ஷிஃபாவிற்காக வேண்டி கழுத்துக்களில் மிதித்துக் கொண்டே செல்லுவார்கள். அப்பொழுது அபூ ஹுரைரா நினைப்பார், நான் பசியினால் மயங்கி கிடக்கிறேன், மக்கள் தவறாக நினைத்து எனக்கு மயக்கம் பைத்தியம் என்று கழுத்துக்களில் மிதித்துவிட்டு செல்லுகிறார்களே, யாராவது ஒருவர் உணவு கொடுத்தால் நான் பிழைத்துக் கொள்ளுவேனே என்று நினைத்து தெருவின் ஓரத்தில் கிடந்த அபூ ஹுரைரா எப்பொழுது கலிமாவை ஏற்றாரோ கலிமாவை ஏற்றாரோ பெருமானாரோடு சேர்ந்து தன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டாரோ, இந்த கலிமாவிற்காக வேண்டி உழைப்பை உழைத்தாரோ, எப்படிப்பட்ட அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்து விட்டான். இஸ்லாத்தை ஏற்றார். பெருமானார் சொல்லக்கூடிய ஹதீஸ்களை மனனம் செய்தார். அதிகமான ஹதீஸ்களை பெருமானாரிடத்திலிருந்து சமுதாயத்திற்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டே இருந்தார். ஒரு காலத்தில் ரோம் மன்னரிடத்திலிருந்து அழைப்பு வருகிறது, அபா ஹுரைரா, உங்களை சந்திப்பதற்கு எங்களுக்கு நேரம் தேவை.
ரசூலுல்லாஹோடு நீங்கள் கற்ற கல்வியை எங்களுக்கு எத்தி வையுங்கள், நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய பிரஜைகளுக்கு முன்னால் ஒரு விருந்து ஒன்று ஏற்பாடு செய்யப்படுகிறது. அந்த விருந்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதல் நபர் அரபு தேசத்திலிருந்து வந்த அபூ ஹுரைரா. ஒரு நேரத்தில் உணவுக்கு வழியில்லாமல் வீதி ஓரங்களில் கிடந்த அபூ ஹுரைரா இன்றைக்கு ரோம் மன்னரிடத்தில் ஒரு சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார். அங்கு போயும் எவ்வளவு வசதி வாய்ப்புகள் வந்தாலும் தன் பழைய நிலையும் முஹம்மதின் மீது இருக்கக்கூடிய ஆசையும் சுன்னத்தின் மீது இருக்கக்கூடிய ஆர்வத்தையும் அவர்கள் ஒருபோதும் விட்டதில்லை. இன்றைக்கு ஒரு நேரத்தில் உடைகள் அணிவதற்கு கூட உடை இல்லாத அபூ ஹுரைரா இன்றைக்கு சொல்லி காட்டுகிறார், எனது மூக்கை துடைப்பதற்கு கித்தான் என்னும் துணியை நான் பயன்படுத்துகிறேன், அதனுடைய விலை மட்டும் சுமார் இருநூறு திர்ஹம், நம்முடைய ஊரின் மதிப்பு சுமார் இருபதனாயிரம் ரூபாய் என்று சொல்லி காட்டுகிறார்கள். ஆனால் கலிமாவின் உழைப்பை யார் தொடர்ந்து உழைப்பை செய்து கொண்டே இருக்கிறாரோ இவரையும் அல்லாஹ் பாதுகாக்கிறான், இவருடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். யோசித்து பார்க்கிறோம். மிகப்பெரிய பிரஜைகளுக்கு முன்னால் விருந்து ஏற்பாடு செய்யப்படுகிறது. சாப்பிட்டுக் கொண்டே இருக்கும் பொழுது ஒரு உணவின் துண்டு ஒன்று கீழே விழுகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத் என்ன? எப்பொழுது உணவை ரசூலுல்லாஹ் கீழே போடுவார்களோ தட்டிலிருந்து விழுந்த உணவை பெருமானார் எடுத்து சுத்தம் செய்து அதை சாப்பிடுவார்கள். ஆனால் மிகப்பெரிய பிரஜைகளுக்கு முன்னால் சாப்பிட்டுக் கொண்டிருந்த அபூ ஹுரைரா உணவு கீழே விழுகிறது, அதை எடுத்து சாப்பிடுகிறார். சுற்றிலும் இருக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் அமைச்சர்களும் பார்த்து கேட்கிறார்கள், இந்த கீழே போய் விழுந்த உணவை எடுத்து பிறக்கி சாப்பிடுறீங்களே, அருவருப்பாக இருக்கிறது, நீங்கள் பெரிய மன்னரிடத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள், இப்படிப்பட்ட அற்பமான வேலையவா நீங்கள் செய்வீர்கள் என்று சொல்ல அபூ ஹுரைராவினுடைய முகம் மாறியது. எனது ஹபீபினுடைய சுன்னத்தை நீங்கள் துச்சமாக நினைக்கிறீர்களா? சொன்னார்கள் அபூ ஹுரைரா, அஅத்ருக்கு சுன்னத ஹபீபி லிஹாஉலாயில் ஹுமக்கா, என்ன இந்த மடையர்களுக்காக எனது இறை நேசருடைய சுன்னத்தை நான் விட்டு விடுவதா? ஒரு காலும் ரசூலுல்லாஹ்வினுடைய சுன்னத்தை நான் ஒதுக்கிவிட மாட்டேன் என்று அந்த இடத்திலேயும் தனது சுன்னத்தை நிலைநாட்டினார்களே. யோசித்து பார்க்கிறோம். எவ்வளவு காலங்கள், எவ்வளவு சூழ்நிலைகள் வந்தாலும், எவ்வளவு வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் வந்தாலும் ரசூலுல்லாஹோடு தான் கற்றுக்கொண்ட பாடத்தையும் தான் கற்றுக்கொண்ட சுன்னத்தையும் எல்லா நிலையிலேயும் அமல் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் சஹாபாக்களுக்கு கொடுத்தானே. அப்ப கஷ்டங்கள் இருக்கும் பொழுது அவர்கள் எப்பொழுதும் நிராசையானது இல்லை. சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், ஏன் இவ்வளவு சிறந்த சஹாபாக்களுக்கு இவ்வளவு சிறப்பு?
ஒரு நேரத்தில் மனிதர்கள் மிருகமாக இருந்தார்கள், பெண் குழந்தைகளை புதைத்தார்கள், மதுவிற்கு அடிமையானார்கள், பெண்களை காமத்தின் இயந்திரமாக பயன்படுத்தினார்கள், பெண் குழந்தைகளை புதைத்தார்கள். ஆனால் அல்லாஹ் எப்படிப்பட்ட அந்தஸ்தை கொடுத்து விட்டான்? சஹாபாக்கள் நபியோடு பழகி இருந்தார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக, இந்த கலிமாவின் உழைப்பை உழைத்தார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக யாரெல்லாம் அவர்களுடைய பெயரை சொல்லுகிறோமோ, துஆ செய்கின்றோம் அல்லவா, ரதியல்லாஹு அன் வரது அன், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள் என்ற மனிதர்களில் புனிதர்களாக பெருமானார் உயர்ச்சி உயர்த்தினார்களே. காரணம் என்ன? தொடர்ந்து இந்த கலிமாவை தான் சொல்லியது மாத்திரமல்ல, தன் வாழ்க்கையில் பெருமானாருடைய சுன்னத்தையும் அவர்கள் நிலைநாட்டினார்கள். கஷ்டங்கள் வந்தாலும் அவர்கள் தோயவில்லை. என்னங்க, கொஞ்ச நேரம் நம்முடைய வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு யாராவது சொன்னா நமக்கு எப்படி இருக்கும்? நம்மிடத்திலிருந்து இருக்கக்கூடிய பணத்தை ஒரு நபர் பறிமுதல் செய்தால் எப்படி இருக்கும்? ஆனால் எல்லா நிலையிலேயும் சஹாபாக்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீளுவதை அவர்கள் விட்டுவிடவில்லை. நபித்தோழர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதீன உஹ்ரிஜு மின் தியாரிஹிம், இந்த தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? இல்லா ஐயகூலு ரப்புனல்லாஹ், என்னை படைத்தவன் அல்லாஹ் என்று சொன்னான் என்ற ஒரே காரணத்திற்காக தன்னுடைய வீட்டை விட்டும் அவர்கள் துரத்தப்பட்டார்கள். தன்னுடைய பொருளாதாரத்தை அவர்களிடத்திலிருந்து பிடுங்கப்பட்டது. இல்லா ஐயகூலு ரப்புனல்லாஹ், அல்லாஹ் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலேயும் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். அல்லாஹ் சொல்லுகிறான், வலௌலா தஃஉல்லாஹின் நாஸ் பஅதஹும் பிபால் லஹுத்திமத் சவாமிஅ வபியஉ வஸலவாத். அல்லாஹ் அப்படிப்பட்ட அநியாயக்காரரிடத்திலிருந்து இவர்களை மட்டும் பாதுகாக்காமல் விட்டுவிட்டால் இந்த அநியாயக்காரர்களுடைய அட்டூழியம் முழு உலகத்திலேயும் பரவி எல்லா மஸ்ஜிதுகளையும் இவர்கள் அழித்திருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானேயானால் சஹாபாக்களுடைய நிலைமையை நாம் பார்க்கிறோம். சஹாபாக்களுடைய நிலைமையை பார்க்கிறோம். சொல்லி காட்டுகிறான் சஹாபாக்களை பற்றி இன்னொரு இடத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், இது குன்தும் அதாஅன், இஸ்லாம் வருவதற்கு முன்னால் நீங்கள் எப்படி இருந்தீர்கள் தெரியுமா? ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், நீங்கள் கடுமையான விரோதம் பாராட்டுபவர்களாய் இருந்தீர்கள். நடக்காத குற்றத்திற்காக, நடக்காத சம்பவங்களுக்காக நீங்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தீர்கள். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், இந்த கலிமாவை சொன்ன பிறகு உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் சகோதரர்களாக மாற்றவில்லையா? ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா வகுன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார். அது மட்டுமல்ல, நீங்கள் அதே நிலையிலேயே மரணித்து போயிருந்தால், முஹம்மத் வராமல் உங்களுடைய வாழ்க்கை மரணத்தில் தழுவி இருக்குமேயானால் நேரடியாக நீங்கள் நரகம் சென்றிருப்பீர்கள். அல்லாஹ் உங்களை அந்த நரகத்திலிருந்து பாதுகாக்கவில்லையா? வகுன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார் ஃபஅன்கதக்கும் மின்ஹா, உங்களை மாற்றார்களோடு இணைத்து விடாமல், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களோடு வந்து விடாமல், முஹம்மதினுடைய சுன்னத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி உங்களை மனிதர்களில் கண்ணியமானவர்களாக மாற்றவில்லையா?
அல்லாஹ் கேட்கிறார். அப்ப இவ்வளவு பெரிய சிறப்பை அல்லாஹ் சஹாபாக்களுக்கு தந்ததனுடைய மிக முக்கியமான விஷயம் இதுதான். சஹாபாக்கள் தன்னை பெயரளவிலோ தன்னுடைய அரசினுடைய கிஜெட்டிலோ அவர்கள் இஸ்லாமியர்களாக இல்லை. சஹாபாக்கள் கலிமாவை சொன்னார்கள், தன் வாழ்க்கையில் முஹம்மதினுடைய சுன்னத்தை கொண்டு வந்தார்கள். அதன்படி நாமும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை முழு வாழ்க்கையில் எடுத்து அமல் செய்து அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாய் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மையும் நமது சந்ததியினையும் கபூல் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.